Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பொருளாதார ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்திய பங்கு சந்தை ஒரு கடுமையான வீழ்ச்சியை சந்தித்து வருது. நம்ம அன்றாடம் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். modi எதிர்ப்பு, modi ஆதரவு, ஸ்டாலின் என்ன துணை முதலமைச்சரை நியமிப்பாரா மாட்டாரா, அவர் என்ன திடீர்னு பழுக்கலன்னு சொல்றாரு, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய போயிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை இந்திய துணைக்கண்டமே சந்திக்க போகுதுங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அது சர்வதேச அரசியலோட தொடர்புடையதுன்னெல்லாம் பேசுறாங்க. பங்குச்சந்தை வீழ்ச்சி மிகப்பெரிய அளவில் அது வீழ்ச்சியை சந்தித்துக்கிட்டு இருக்கு. காலையிலிருந்து ரொம்ப விலகி கரடியோட ராஜ்யங்கிற மாதிரி பயங்கரமாக அது போயிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? சர்வதேச சூழல்கள் மட்டுமா, அல்லது உள்நாட்டு பொருளாதாரத்தில் ஒரு சரியான நேர்த்தியான பார்வை இல்லாததா, இல்லை இது தவிர்க்க முடியாததா? இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அடிப்படையில் பங்கு சந்தை என்பது என்னன்னா இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த சீட்டாட்டம் மாதிரி, சூது விளையாடுறது மாதிரி, அதாவது மங்காத்தா ஆடுறதோ இல்லை மூணு சீட்டு ஆடுறதோ ஜோக்கரை வச்சு ரம்மி ஆடுறதோ அந்த மாதிரி.
ம்
அது வந்து ஒரு ஒரு போதை ஒரு சிலருக்கு. அதாவது அது என்னன்னே தெரியாது.
ம்
ஆசை வார்த்தைகள் யாருன்னா வந்து சொன்னாங்கன்னா, நீங்கள் பங்கு சந்தையில் பத்தாயிரரூபா போட்டால் நான் உங்களுக்கு முப்பதாயிரரூபா ஒரு மூணு மாதத்தில் தரேன் அப்படின்னா, அடட கேட்க நல்லா இருக்கே அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு முப்பதாயிரம் வரும், அப்புறம் அது அறுபதாயிரமாக வரும், அப்புறமா மொத்தமாக முப்பதாயிரம் அறுபதாயிரம் ஃபஸ்ட்டு போட்ட பத்தாயிரம் மொத்தம் ஒரு லட்ச ரூபா சேர்ந்து போயிட்டு ஐயாயிரம் ரூபா தான் நிற்கும், தொண்ணூத்தையாயிரம் ரூபா நஷ்டமாகும். இப்படி ஆகிறது உண்டு. இன்னொரு பாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனத்தை படித்து இந்த நிறுவனம் நல்லா இருக்குது, இதனுடைய மூன்று மாதத்தோட வருமானம் எப்படி இருக்குது, ஆண்டு வருமானம் எப்படி இருக்குது, இவர்களுக்கு கடன் யார் கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு ஆர்டர்ஸ் என்ன இருக்குது, இவங்களோட ஃபண்டமெண்டல்ஸ் என்ன, இவர்களோட ப்ராடக்ட்ஸ் என்ன, இவர்களுக்கு கிளைண்ட் எங்கே வெளிநாட்டில் இருக்காங்களா உள்ளூரில் இருக்காங்களா, எந்த மாதிரி பொருட்களை தயாரிக்கிறாங்க, அந்த முதலாளியோட தன்மை என்னவர், நல்லவரா கெட்டவரா, அந்த கம்பெனியில் இருக்கிற சிஇஓ யார், தொழிலாளிகளோட படிப்பறிவு எப்படி இருக்குது, தொழிலாளிகள் அங்கே தொடர்ந்து வேலை செய்கிறாங்களா இல்லை வேலையை விட்டு ஓடுறாங்களா, இவ்வளோ விஷயமும் நீங்கள் படிச்சுட்டு ஒரு நிறுவனத்தோட பங்கை வாங்கி நீங்கள் பங்குச்சந்தையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ம் சரி.
அப்போ எதுக்கு வந்து இந்தியர்கள் பங்கு சந்தையை நோக்கி போகிறாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. அப்போ அப்போ modi அவர்கள் வந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியாக இருந்தாலும் இந்திய பங்கு சந்தை என்பது ஐம்பதாயிரம் இருந்தது ஒரு காலத்தில் சென்செக்ஸ், அறுபதாயிரம் ஆச்சு, எழுபதாயிரம் ஆச்சு, இன்றைக்கி எண்பதாயிரத்தை நோக்கி போகுது. ஆனால் அடிக்கடி திருப்பி அதில் அந்த ரத்த கலரியாக ஆகுது, கரடியோட ராஜ்யம் வருது. இது ஏன் இந்த இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இதில் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோ, அதாவது ஒரு சைடு வந்து உக்ரைன் ரஷ்யா வார் வந்து திருப்பி மறுபடியும் அது வந்து அப்படியே போரா இருந்தது, அப்புறம் ஒரு லீவ் விட்டா மாதிரி இருந்தாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ திருப்பியும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூன்று நான்களாக ஒரு பதட்டம். ஏன் அந்த பதட்டம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நாட்டினுடைய அந்த பிரசிடென்ட் வந்து ஜெலன்ஸ்கி வந்துட்டு ரஷ்யா கொடுத்த அந்த விமான போர் எஃப் சிக்ஸ்டீனுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஃபோட்டோ கொடுக்குற மாதிரி போஸ்ட்லாம் கொடுத்தாரு. அப்போ எஃப் சிக்ஸ்டீன் வந்து எங்களுக்கு வந்துருச்சு, எங்ககிட்ட வந்து அதிக தொழில்நுட்பம் உடைய அந்த பிளைன் இருக்குது, ஜெட் ஃப்ளைட் இருக்குது, இதை வைத்து நாங்கள் எங்கே வேணால் தாக்குதல் பண்ணுவோம். அதே மாதிரி அவர் சர்வதேச நாடுகள் கிட்ட அவர் வந்து ஒரு சில விலக்குகள் கேட்டிருக்காரு. நீங்கள் கொடுத்துருக்கிற வெப்பன்ஸை வந்து நான் லாங் டிஸ்டன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவேன் இனிமேல்ட்டு. இப்போ இப்போ வந்து எப்படின்னா அந்த ஷார்ட் ரேஞ்சில் தான் நான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன், இனிமேல்ட்டு வந்து என்னை வந்து சுதந்திரமாக பயன்படுத்துறதுக்கு நீங்கள் அனுமதிங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைத்தார். அப்போ அது ஒரு பதட்டம். இன்னொன்று, அமெரிக்காவில் தேர்தல். இப்போ பைடன் வந்து தேர்தலில் இருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் காதில் வந்து குண்டுபட்டு ட்ரம்ப் வந்து இப்போ நல்லா இருக்கு.
ஆமாம்.
அந்த இடத்துல தேர்தல், தேர்தலோட அங்கே என்ன ஆகி போச்சுன்னா வேலையில்லா திண்டாட்டமும் செலவு பண்றதும் அதிகமாக இருக்கு. அவங்களோட அந்த ரெசெஷன், அதாவது பணத்தோட அந்த இன்ஃப்ளேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நாலு புள்ளி ஒன்றுலேருந்து நாலு புள்ளி மூணு நாலு புள்ளி அஞ்சுன்ற மாதிரி போகுது. இதில் என்னன்னா அமெரிக்காவில் வந்து வரக்கூடிய தரவுகள் வந்து ஓரளவுக்கு உண்மையாக இருக்கும், அதில் கொஞ்சம் தான் இருக்கும். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் சொல்லி அம்மையார் சொல்லுவாங்க, nirmalasitaraman, அது வந்து நாலு புள்ளி ஐந்து விழுக்காடு தான் இருக்குன்னுவாங்க. நீங்கள் காய்கறி போய் வாங்குனீங்கன்னா அதே தெரியும், நாலு புள்ளி ஐந்து விழுக்காடுனா அது வந்து ஏதோ வந்து ஒரு நாலரை சதவீதம் தான் விலைவாசி அதிகமாக இருக்கும். அது புரியுற மாதிரி சொன்னோம்னா இருபது ரூபா தக்காளி இருக்கு அப்படின்னா அந்த தக்காளி விலை வந்து நாற்பது ரூபா ஆச்சுன்னா அப்போ அது நூறு விழுக்காடு ஏறி இருக்கு இன்ஃப்ளேஷன். ஆனால் இவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பத்துக்குள்ள அஞ்சுக்குள்ள நாலரைக்குள்ள அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த பொருளாதார பிரச்சனை, வேலை வாய்ப்புகள் இல்லை, புதுசாக வேலை எடுக்கல, இந்த பிரச்சனையில அமெரிக்கா போயிட்டு இருக்கு, தேர்தல் வேற இருக்கு. அப்போ அமெரிக்கால இந்த பிரச்சனை, ஏன்னா அமெரிக்கா தான் mother of all markets. America மார்க்கெட்டை வைத்து தான் மற்ற சின்ன சின்ன மார்க்கெட்ஸ் முடிவு பண்ணும். இது அமெரிக்காவோட பிரச்சனை. மூணாவது, இப்போ வங்கதேசத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வருது. இப்போ வங்கதேசத்தோட பிரச்சனை வந்து அந்த ரெண்டாயிரம் பாயிண்ட் விழுந்தது பாருங்க திங்கக்கிழமை, அதோட வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு பாயிண்ட் சென்செக்ஸ் விழுந்தது, நிஃப்டி ஒரு ஆறாயிரம் பாயிண்ட் அறுநூறு பாயிண்ட் விழுந்தது. அதோட அதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா இப்போ தொடர்ந்து அது ரிகவரி ஆகாம இருக்கு. அதாவது மார்க்கெட்ல இருந்து ரிகவர் ஆகல, அது விழுந்த பதினஞ்சு லட்சம் கோடி இப்ப முதலீட்டாளர்கள் இழந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்ப அந்த பணம் திருப்பி வருதா அப்படின்னா அது வரல. அது ஏன் வரல அப்படின்னா அதற்கு என்ன காரணம்னா அதற்கு உண்டான சூழல் உருவாகல. இப்போ வங்கதேச பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது என்னன்னா நிறைய பிரச்சனை. இதுக்கு கூட இந்தியாவுடைய அந்த பட்ஜெட் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷார்ட் டேர்ம் கெயின்ஸு கேபிட்டல் கெயின்ஸ்ன்னு சொல்லி ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. அது என்னன்னா பங்கு சந்தையில நீங்க லாபம் சம்பாரிச்சீங்கன்னா ஃபர்ஸ்டே அதுக்கு வரி வாங்கிட்டு இருந்தாங்க, அந்த வரியை வந்து ஏத்திட்டாங்க. உங்களுக்கு பாம்பேல வந்து ஒரு அப்பாவும் ஒரு பையனும் வந்து பங்கு சந்தையில பணத்தை போட்டு நஷ்டமாகி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க ரயிலுக்கு முன்னாடி பாஞ்சு. அதே மாதிரி பங்கு சந்தையில பணத்தை விட்டுட்டு தூக்கு போட்டுக்கிறது, மருந்து குடிச்சு சாகுறது, இது வந்து அன்றாட நடக்குது இந்தியாவில். இதெல்லாம் தெரிந்தும் கூட இது ஏதோ தெரியாதது போல இவங்க என்ன பண்றாங்கன்னா நஷ்டமானா பத்து பைசா கொடுத்து உதவுறது கிடையாது, ஆனா லாபம் வந்துச்சுன்னா உடனே டான் அங்கே வந்து நின்றுட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறது. அதுவும் இன்னொன்று எப்படின்னா நீங்க வந்து இந்த டேக்ஸ் எல்லாம் கட்டினாதான் ஒரு சில பொருளை டெலிவரி எடுக்க முடியும் ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தையில. அப்போ அந்த வரி தீவிரவாதம் என்பது அங்கே அதிகமாக இருக்கு. அதுதான் அந்த கேபிட்டல் கெயின்ஸு ஷார்ட் டேர்ம் கெயின்ஸ்னு ஷேர் மார்க்கெட்டுக்கு போட்டாங்க. கூடவே வந்து இந்த இண்டெக்ஸேஷன் ஒரு விஷயம் இருக்கு, அதையும் வந்து எடுத்திருக்கிறாங்க.
ம் ஸோ இதுதான் மெயின் பிரச்சனையா இருக்கு.
இப்போ அந்த அந்த இந்த மெயின் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸேஷன். அது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து தங்கம் வாங்குறீங்க, ஒரு ஒரு பத்து சவரன் தங்கம் வாங்குறீங்க, அது விலை வந்து சே ஒரு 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 லட்ச ரூபா இருக்குன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. இல்லை இப்போ பத்து சவரன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு நீ வாங்கிட்டீங்க. ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அதை நீங்கள் விற்கும்போது அது வந்து அப்போ இருபது இருபது லட்ச ரூபா போகுது. நீங்கள் வாங்கினது ஒரு லட்ச ரூபா, முப்பது வருஷம் கழிச்சு நீங்கள் அதை விற்கும் போது இருபது லட்ச ரூபா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு லட்சத்துக்கும் இருபது லட்சத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் பத்தொன்பது லட்சம். இப்போ இவங்க போட்டிருக்கிற சட்டமானது எப்படின்னா, பத்தொன்பது லட்சம் நீ நான் லாபம் சம்பாதிச்சிருக்கேன், அந்த பத்தொன்பது லட்சத்துக்கு நீங்க வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படின்றாங்க. முன்னாடி இருந்த சட்டம் எப்படின்னா, ஐயா ஒரு லட்சத்துக்கு நான் வாங்கினேன், பத்தொன்பது லட்சம் நடுவில் இருக்கு, இருபது லட்சத்துக்கு போயிருக்கு, இந்த ஒரு லட்சத்தோட மதிப்பு அன்னைக்கு என்ன, அதனுடைய நிகர மதிப்பு இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அதோட நிகர மதிப்பு ஒரு பத்து லட்சம் ரூபா இருந்திருக்கும் இன்னைக்கு. அப்போ நிகர மதிப்போட இன்னைக்கு இருக்கிற மதிப்பு சேர்க்கும் போது ஒரு பத்து லட்ச ரூபா கழிச்சுட்டு மிச்சம் பத்து லட்ச ரூபாய்க்கு கொண்டு வரி கட்டணும். இதுதான் அசலான லாபம். இந்த நம்பர் ஏறினது லாபம் இல்லை. ஏன்னா இதற்கு நான் வரி கட்டியிருப்பேன், இதற்கு நான் வட்டி கட்டியிருப்பேன், இதற்கு நான் ஒரு சில செய்கூலி எல்லாம் கொடுத்துருப்பேன். அதுதான் இண்டெக்ஸேஷன் சொல்லுவாங்க. அந்த இண்டெக்ஸேஷன் தூக்கிட்டாங்க. இது வந்து நகை கொண்டு இல்லை. இதை வந்து இவங்க வந்து இந்த ஃப்ளாட் நீங்கள் வாங்குறீங்க, இப்போ ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, அதை வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அதை விற்கிறீங்க.
ம். ம்.
உங்களால் கடன் கட்ட முடியல, இல்லை பேங்க்லேருந்து அழுத்தம் வருது, இல்லை அதை விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கின ஃப்ளாட்டை நீங்கள் வந்து வரி கட்டியிருப்பீங்க, ஜிஎஸ்டி கட்டியிருப்பீங்க, அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் கட்டியிருப்பீங்க, லஞ்சம் கொடுத்துருப்பீங்க, பேங்க்குக்கு லோனில் போயிருந்தீங்கன்னா பேங்க்குக்கு வேறு வரி கட்டியிருப்பீங்க, அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஒன்று கட்டியிருப்பீங்க, அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டி, இவ்வளவும் கட்டி அந்த ஐம்பது லட்ச ரூபா ஃப்ளாட்டை வாங்கி அதை மெயின்டைன் பண்ணி சொத்து வரி கட்டி, தண்ணி வரி கட்டி, அதுக்கப்புறமா அது வாடகை கூட்டிருந்தீங்கன்னா வாடகை வராமல், இல்லை சொந்தமாக இருந்தீங்கன்னா அதில் அடிக்கடி கரண்ட் போய் இவ்வளவு பிரச்சனை இருக்குது ஒரு வீடை பராமரிக்குது எல்லாம் பண்ணி அதை பதினஞ்சு வருஷம் கழிச்சு விற்கும் போது அது ஒன்றரை கோடி போகுதுன்னா ஐம்பது லட்சம் வாங்கின பொருள் ஒன்றரை கோடிக்கு போகுது, நடுவில் ஒரு கோடி, ஒரு கோடிக்கு நீ வரியை கட்டுனா எங்கே போய் நிற்குது? ஒரு கோடிக்கு பன்னெண்டு பர்சன்ட் வரினா என்னாச்சு?
ம்.
பன்னெண்டரை லட்ச ரூபா.
ம்.
ஒரு பொருளை நான் வாங்கிட்டு விற்கும் போது அன்னைக்கே நான் அதுக்கு கஷ்டப்பட்டுட்டேன், வேர்வை சிந்திட்டேன்.
ம்.
பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு அன்னைக்கு அந்த மதிப்பு பெருசு, ஆ இப்ப இருக்கிற பத்து லட்சம் வேற.
ஆமா, அப்ப அந்த மதிப்பு பெருசு இல்ல. ரெண்டாயிரத்துல இருந்த மதிப்பு பத்து லட்சம் வேற, இப்ப இருக்க பத்து லட்சம். ஆமா.
அப்ப இதை தான் வந்து மக்கள் கேட்குறாங்க. அப்போ வீடுன்றது வாழ்நாளில் ஒருத்தர் ஒரு வாட்டி வாங்குவாங்க, ரொம்ப கொஞ்சம் வசதியா இருக்கவங்க ரெண்டு வாட்டி வாங்குவாங்க. அவங்களோட வருஷம் பூரா உழைச்சி பதினெட்டு வயசு இருபது வயசு தாண்டிட்டாலுமே நேர்முக வரி கட்டுறாங்க. பிறந்த குழந்தை சாப்பிடும் போதே மறைமுக வரி சாப்பாடு மூலயமா கட்டுது.
சோப்பு, பிரஷ்ஷு, செப்பலு, செருப்பு தைக்கிற தொழிலாளி இந்த கோன் ஊசி வாங்கும் போதே டாக்ஸ் கட்டிடுறாரே, அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி கட்டுறாரே.
சோப்பு எல்லாத்துலயும் பாலுல இருந்து பால் பவுடர் டாக்ஸு, இது செருப்பு, இது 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 என்ன விதமான ஒரு மட்டமான புரிதல்
ஆ, அது தமிழ்நாடு தான் அதிகமா இன்டைரக்ட் டாக்ஸ் எல்லாம் அதிகம் கட்டுறதுல, ஏன்னா இங்க நுகர்வோர் அதிகம், இது கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களால அதிக செலவு பண்ணி டாக்ஸ் டெல்லி கொடுக்கறது நம்ம தமிழ்நாடு, மகாராஷ்டிரா.
கட்டுறது தமிழ் நுகர்வோர் மாநிலம் தமிழகம். கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
அப்போ இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இதெல்லாம் புரியாம, அதாவது ஒரு வாழ்நாளில் ஒரே ஒரு வாட்டி செஞ்சுக்கிறாங்க, அந்த ஒரு வாட்டி செஞ்சுட்டாங்க. இப்போ மேபி வாங்கின வீடு சின்னதாக இருக்கும், அதை வித்துட்டு கூட பெரிய வீடு வாங்குவாங்க இல்லையா? அந்த வீடை விற்று பொண்ணுக்கு மகளுக்கு திருமணம் பண்ணணும்னு இருப்பார். அப்போ இப்போ நான் ஐம்பது லட்சம்ன்றது ஒன்றரை கோடி சொன்னது மேபி அது வந்து எல்லா இடத்துலையும் சாத்தியம் இல்லைங்க. ஐம்பது லட்சத்துக்கு வாங்கிட்டு திருப்பி விற்கும் போது நஷ்டத்தில் கூட போகுது. ஒரு சிலர் அறுபது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, அந்த இடத்துல பார்த்தா தண்ணி நிற்கும், மழை தெரியாது, அப்போ அன்அப்ரூவ்டாக ஏமாந்து வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சொன்ன மாதிரி கட்டி கொடு கொடுக்காம வேற மாதிரி கட்டி கொடுத்துருப்பாங்க, காற்று வசதி இருக்காது, இல்லை அந்த வீடு பிடிச்சிருக்காது. வித்துட்டு போயிடலான்னு நினைக்கும் போது நஷ்டத்தில் விற்கிறவங்க அவங்களுக்கு அப்போ நீங்கள் வாங்கின வரியை திருப்பி கொடுப்பீங்களா? அவங்களுக்கு எதனா விற்கிற நஷ்டத்தில் விற்கிறேன் நான் நான் வாங்கின பொருள் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கினது ஐம்பது லட்ச ரூபா போல நாற்பது லட்ச ரூபா போகுது, நஷ்டத்தில் விற்கிறேன். அப்போ இதை மத்திய அரசு எதனா பண்ணுமா?
டேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணிடுமா?
ஆ டேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணுவியா? இல்லை இல்லை. அப்போ எவ்வளோதான் எங்க கிட்ட இருந்து இது வந்து கழுத்துல கத்தி வச்சு மிரட்டி காசு வாங்குறதுக்கும் இந்த மாதிரி வரி தீவிரவாதம் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்? கொசு மோட்டு பூச்சின்னா ரைட்டு எதுவும் தெரியும், நீங்க பண்றது தெரியவே மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமா பண்றீங்க, கபலீகரம் பண்றீங்க மக்களை. அப்ப இந்த விஷயத்தை இப்ப நேத்து பாத்தீங்கன்னா செய்தித்தாளில் வந்திருக்கு, நாங்க வந்து ரெண்டு ஆப்ஷன் தரோம். ஒன்று வந்து நீங்க வந்து ரெண்டு ஸ்லாபா எடுத்துக்கலாம். ஒன்று இருபது சதவீதம் நீங்க வரியா கட்டிடுங்க புது ஸ்கீம் பிரகாரம், இல்லைன்னா பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நீங்க கட்டுங்க ஓல்டு ஸ்கீம் பிரகாரம். எது உங்களுக்கு கம்மியோ அந்த டேக்ஸ் ஸ்லாபுக்கு நீங்க போய் கட்டுங்கன்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை போட்டுட்டு பண்ணிட்டு நான் பணம் நான் வரி நான் தங்கம் வாங்கினேன்னா, நான் வீடு வாங்கினேன்னா வாங்கும்போது நான் வரியை கட்டினேன்னா ஜிஎஸ்டி கட்டினேன், ஸ்டேட் கவர்மெண்ட் கட்ட வேண்டிய வரியெல்லாம் கட்டினேன், ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குது. அதுலேருந்து நான் சிமெண்ட் வாங்கினா ஜிஎஸ்டி இருக்குது, ஸ்டீல் வாங்கினா ஜிஎஸ்டி கொடு, தொழிலாளிக்கு கொடுத்த காசுக்கு ஒண்டி தான் ஜிஎஸ்டி கிடையாது, வவுச்சர் கிடையாது. மிச்சம் எல்லா பொருளும் அந்த கட்டட உரிமையாளரோ இல்லை நானே சொந்த காசு போட்டு கட்டினாலும் நான் கட்டுறேன். இவ்வளவுத்தையும் நான் பண்ணி மாநிலத்துக்கும் சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட் பில்லு கட்டி, மத்திய அரசுக்கும் இன்புட் ஜிஎஸ்டி எல்லாம் கட்டிட்டு நான் அதை வந்து அப்பாடா பத்து வருஷம் நான் கடனை அடைச்சிட்டேன், நான் திருப்பி போய் விற்கணும்னு போது அப்போ திருப்பியும் வந்து நின்னா நீங்கள் வந்து என்ன தண்டல் விட்டு வியாபாரம் பண்ணுறீங்களா, இல்லை ஸ்பீடு வட்டி விட்றீங்களா, இல்லை அரசாங்கம் கந்து வட்டி நடக்குது, க கந்து வட்டியை வந்து நீங்கள் வந்துட்டு பண்ணுறீங்களா?
கந்து வெட்டி கந்து வெட்டி கடப்பாறை வெட்டி எல்லாம் சொல்லுவாங்க.
இது என்ன இது போக்கு? இது இப்போ ஒரு ஒரு ஐம்பது வயசு இருக்கிறாருங்க, அவர் வந்து ஒரு வீடுக்கு வெட்டினாருங்க.
மீட்ரு மீட்ரு
அறுபது வயசுல வந்து அவருக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண பெரிய இடம் வருது, நகை நிறைய கேட்குறாங்க. அப்போ அவர் ஒரு முடிவு எடுக்கிறார், சரி நான் அந்த வீடை விற்றுட்டு இல்லை நகையை விற்றுட்டு நான் பொண்ணு கல்யாணம் பண்ணணும். அப்போ அவரோட நோக்கம் என்ன? இதை விற்று ஒன்றை இழந்து தன்னோட மகளுக்கு கரை சேர்க்கணுன்ற மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் வந்து இந்த சீதனன்றது வந்து நிறைய நேரத்தில் வந்து சமுதாயத்தை நசுக்குது. பெண் பெற்றால் வந்து அது என்ன பணம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றது அது ஒரு மலிவான பார்வை. ஒரு பெண்ணுக்கு பிடிச்சிருந்தா திருமணம், ஆணுக்கு பிடிச்சிருந்தா திருமணம், அவ்வளோதான். அதையும் வியாபாரமா பண்றீங்க.
அவ்வளோ அவ்வளோ முற்போக்கா இன்னும் சமூகம் போகல. நீங்க நினைக்கிற மாதிரி முற்போக்கு சமூகம் இன்னும் வரல.
அந்த அந்த முற் முற்போக்கம் போகலை, ரைட்டு. அதுவே வருத்தத்துக்குரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த அந்த அப்பா வந்து முடிவு பண்றார், ரைட்டு நான் வந்து என் மகளுக்காக செய்யறேன்னும் போது வித்த காசுல வந்து கொள்ளக்கார மாதிரி வந்து எனக்கு பன்னெண்டரை பர்சன்ட் கட்டு, எனக்கு இருபது பர்சன்ட் கட்டு. அவன் கடன்பட்டு உடம்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இருந்த போதெல்லாம் வரலையே அரசாங்கம்.
மேலை நாட்டுகளில் உங்களுக்கு வேலை இல்லை, வயசாகி விட்டதுன்னா அரசாங்கம் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும்.
ம்.
மருத்துவமனை வசதியாக இருக்கும், இந்த அளவுக்கு மோசமாலாம் இருக்காது. மருத்துவ பற்றாக்குறை இருக்கு, ஆனால் மருத்துவமனையில இருக்கைகள் பற்றாக்குறை கிடையாது மேலை நாடுகளில். கல்வி என்பது இன்னும் நன்றாகவே இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் நீங்கள் அமெரிக்காலாம் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லண்டன் எடுத்தீங்கன்னா அரசு பள்ளி அருமையாக இருக்கும். அவங்க வாங்குற வரியை இங்கே வாங்கிவிட்டு சோமாலியா பாலைவனம் மாதிரி இருக்கு சாலை, கொஞ்சம் மழை பெஞ்சாலுமே உருண்டு ஓடுது வெள்ளம்.
ம்.
இப்படிதான் இருக்குது நீங்கள் கொடுக்குற வசதி. ஆனால் வரியை ஒண்டி வெள்ளைக்காரன் அமெரிக்கா மாதிரி வாங்கிக்கிறீங்க, ஹாங்காங் மாதிரி வாங்கிக்கிறீங்க. ஆனால் கொடுக்குற ஃபெசிலிட்டி பார்த்தா இந்த மூன்றாம் கட்ட நாடுகள் எப்படி இருக்குமோ பாலைவனம் மூலம் ஒரு அங்கே சம்பளமும் கூட
அங்க சம்பளமும் கூட இல்ல. அரசு ஊழியர்களுக்கு இங்க வாங்குறத விட பல மடங்கு கூட இல்ல.
பல மடங்கு அதிகம். அங்கே லஞ்ச லாவண்யம் கம்மிங்க, எல்லாமே அங்கே பெட்டராக இருக்குது. அப்போ இதெல்லாம் புரிதல் இல்லாமல் போட்டுட்டு அப்புறம் இப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் சரியா இல்லை, பங்கு சந்தை ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தொழில் புரியவர்கள்லாம் போயிட்டு இப்போ புலம்பியிருக்காங்க. nirmalasitaraman அம்மையாரை பார்த்து மனுலாம் கொடுத்த உடனே இப்போ கொஞ்சம் மனசு மாறி அந்த குறைக்கிற இது வந்து எப்படின்னா ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு லைட்டாக குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு மக்களுக்கு ஏதோ வந்து ஒரு ஒரு பெரிய பரிசு கொடுத்த மாதிரி செய்திகள் வருது.
ம்.
வயிற்றுல அடிச்சுட்டு ஐயோ அம்மா அப்பா மூணு வேளை சோறை கட் பண்ணிட்டு, ஓ மூணு வேளை சாப்பாடு இல்லையா, பசிக்குதா, இரு காலைல நாளைக்கு இட்லியும் மதியம் பிரெட்டும் போட்டுட்டு ரெண்டு வேளை சோறு கொடுத்தனா, டேய் மூணு வேளை சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான், உன்னால தான் மூணு வேளை சாப்பாடு போச்சு. இப்போ என்ன சொல்றீங்க, மத்திய அரசு இரண்டு வேளையும் சாப்பாடு கொடுக்குறது. இது மாதிரி தான் இருக்கு இவங்களோட விளக்கம்.
ம்.
மக்களை இந்த வரி, அதாவதுங்க வரி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து இப்போ இது எதுக்கு இதை போய் ஏமாற்றிக்கிட்டு இதை போய் பிரச்சனை. இப்போ எதுக்கு தங்க விலையை வந்து நீங்கள் இம்போர்ட் டியூட்டி குறைச்சிங்க? ஏன்னா கள்ள சந்தையில் அதிகமாக வருது. இன்னொரு தரவு சொல்லட்டுங்களா? இப்போ பாஜகவோட நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், அண்ணாமலையோட பழக்கமானவர்கள்லாம் ஆருத்ராலையும் பிரச்சனையாச்சு. இப்போ வந்து கஸ்டம்ஸில் வந்துட்டு ஒருத்தர் கடை எடுத்து விமான நிலையத்திலேயே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா இரநூறு கிலோ நூற்றம்பது கிலோ தங்கத்தை வந்து கடத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பேக்ரவுண்ட். ஏன் இந்த வியாபாரம் பண்ணுறாங்க? தங்கம் கடத்துறவன் நினைக்கிறான், கடத்த கள்ளக்கடத்தல் பண்றவனாலே வரி கட்ட முடியல.
ம்.
அதாவது கள்ளக்கடத்தல்ன்றது ஒரு மட்டமான ஒரு இழிவான செயல், ஆனா பணம் நிறைய வரும்.
இல்லி இல்லீகலான விஷயம்.
ஏன் வருது? உங்களுக்கு வரி கட்டினா அது வரி கட்டி வாங்குறதை விட அது அப்படியே கொள்ளையடிச்சு கடத்தல் பண்ணால் அதிகமாக லாபம் வரும். அப்போ வரி தான் கள்ளக்கடத்தலே ஊக்குவிக்குது. அப்போ உங்களோட வரித்தன்மை எப்படி இருக்கு, வரி தீவிரவாதம் எப்படி இருக்குன்னா கள்ளக்கடத்தல்காரர்களை இன்னும் அதிகமாக கள்ளக்கடத்தல் பண்றதுக்கு வசதியாக இருக்கிறது.
ம்.
அப்போ நீங்கள் வரியை குறைச்சிங்கனாவே மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வாங்குவாங்க. இப்போ ஒரு ஒரு பொருள் நீங்கள் ஒரு கிலோ வாங்குறீங்க, ஓகேங்களா? ஒரு ஒரு வெள்ளி நீங்கள் ஒரு கிலோ வாங்குறீங்க ஒரு லட்ச ரூபா. அதுக்கு இருபது இல்லை பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி வச்சுக்கோங்களேன், இருபது பர்சன்ட் ஜிஎஸ்டி வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருது அதோட அடக்கம். நீங்கள் வரியை வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறைச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ நூறு கிராம் இல்லை ஒரு கிலோ இரநூறு கிராம் வாங்குவாங்க. அப்போ அந்த ஒரு கிலோ இரநூறு கிராமுக்கு நீங்கள் ரெண்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியதுல கொஞ்சம் கொஞ்சம் வரி கூட வரும், அவங்களுக்கும் பொருள் சேரும், பொருளாதாரம் இன்னும் மேம்படும். இது கிடையாது. யாருன்னா கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவங்கள போட்டு அப்படியே போட்டு திணிச்சு வாங்குறது.
ம்.
அப்போ இது என்ன ஆயிடும்னா தங்கம், வெள்ளி, வீடு, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் வந்து நடுத்தர வர்க்கத்துக்கு எட்டாக்கனியா ஆயிடும்.
ம்.
தப்பா இல்லீகலா சம்பாதிக்கிற மட்டும்தான் வாழ முடியும்.
வாங்க முடியும், வாழ முடியும்.
ம்.
லஞ்சம் லாவண்யம் கருப்பு பணம் வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பற்றி கிடையாது. அவங்க ஆல்ரெடி பில்லு போடாமல் தான் வாங்க போகிறாங்க. பில்லு போடாமல் அப்படியே வாங்கி வச்சுக்குவாங்க.
ம். ம்.
பில்லு இல்லாமல் விற்றுக்கிட்டு போயிடுவாங்க. நான் இஎம்ஐயில் வாங்கணும், கடனில் வாங்கணும், இல்லை என் சம்பளத்தில் வாங்கணும்னா எப்படி வாங்குவேன்? அதுதான் இந்த இந்த புரிதல் இல்லை அவங்களுக்கு. இதெல்லாம் தான் பங்கு சந்தையை வந்து கொஞ்சம் வளர்ச்சி, பங்கு சந்தையில் ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தையும் மேம்படாமல் அப்படியே போட்டு கிறுக்குப்படியாக வைக்கிறது இவர்களோட பட்ஜெட். அதாவதுங்க, அம்மையார் nirmalasitaraman பட்ஜெட் படித்தாவே ஷேர் மார்க்கெட் விழுது, இவங்க படிக்க படிக்க விழுது.
ம். ம்.
ஒரு சில காலத்துலலாம் ஷேர் மார்க்கெட் காங்கிரஸ் ஆட்சி காலத்துலலாம் பட்ஜெட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏறும். ஆனால் bjp ஆட்சி காலத்தில் வந்ததுல வந்து மார்க்கெட் இறங்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்க பாருங்க, அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தது, நாற்பதாயிரம் இருந்தது, bjp ஆட்சியில தான் நாற்பதாயிரம் வந்திருக்குன்றாங்க. உங்க ஆட்சினால தான் அது எண்பதாயிரத்துல நிற்கிது. நீங்க ஆளாம வேற யாருன்னா பொருளாதாரம் புரிந்தவர்கள் இல்லை எங்க ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவரு கண்டி நிதியமைச்சராக இருந்தார்னா அது இந்நேரத்துக்கு ஒரு லட்சம் தாண்டி இருக்கும்.
ம்.
நிஃப்டி வந்து எப்படி பார்த்தாலும் நாற்பதாயிரம் போயிருக்கும். சென்செக்ஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கும். இந்திய பங்கு சந்தையில தனியாரை தாண்டி முதலாளிகளை தாண்டி மக்கள் இன்னும் பங்கு அதிகமாக இருப்பாங்க. சராசரி பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காலெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு நாற்பது விழுக்காடுலேருந்து ஐம்பது விழுக்காடு மக்கள் பங்கு சந்தையில் பணத்தை செலுத்துறாங்க. மேலை நாடுகளில் ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஆறு விழுக்காடு இன்னும் நம்ம போகல. அதுவும் தமிழகம்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்குது. இங்கே தங்கம் வாங்குவாங்க, நகை நட்டு இதெல்லாம் சேர்ப்பாங்க, சீட்டு கட்டுவாங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனால் பங்கு சந்தையில் போகிற அந்த எண்ணோட்டம் கிடையாது. அப்போ நிறைய மாநிலத்தில் பங்கு சந்தைன்னா என்ன, எதுக்கு இதில் போகணும், எதுக்கு இதில் பணம் போடணும் புரிதலே இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு நாட்டில் தீவிரவாதம் மாதிரி நீங்கள் வரியை ஏற்றி ஏற்றி விடும்போது என்ன ஆகிடும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த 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 இதெல்லாம் எதுனா ஒரு வகையான சொத்துக்கள் வாங்கி நம்மளோட வயதான காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து கொடுக்குற ஒரு ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து எட்டாக்கனியாக ஆக்குறது தான் இவங்க இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப ஒரு நுட்பமான அரசியலை சாமானியருக்கும் புரியும்படி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா எல்லாருக்கும் அரசியல் தெரியும், நேரடி தொடர்புடையது. பொருளாதாரம்ங்கிறது அதுக்கு வந்து ஒரு எமினியன்ட் ஸ்காலர் தான் பேசுவாங்க. ஆனால் அந்த பொருளாதாரங்கிறது சாமானியர்களுக்கான அரசியல்.
அரசியல்
அதை எப்பவுமே ஒரு ஒரு என்ன சொல்றது, விமர்சனமாக சொல்லணும்னா மூளை வீங்கிகள்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஒரு பாரா ஒரு பாராட்டி சொல்லணும்னா இன்டலெக்சுவல்னு சொல்லலாம். இவங்க மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரி மட்டும் தான் பேசுகிறாங்க.
பேசிட்டு
ஒன்று அது பொருளாதாரம் தெரிந்த இன்டலெக்சுவல்ஸ், அறிவுதளத்தில் செயல்படக்கூடியவர்கள். இல்லைன்னா அந்த சாமானிய மக்களை பற்றி சிந்திக்காத அந்த கேபிட்டலிஸ்ட் தாட் உள்ளவர்கள், ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க. ஆனால் பொருளாதாரத்தை சாமானிய மக்களுக்கும் எளியவர்களுக்கும் புரியும்படி எப்படி உங்களுக்கு எதிராக இது சித்தரிக்கப்படுகிறது, இது எவ்வளோ பெரிய ஆபத்து, உன் கழுத்துக்கு வைக்கிற கத்தி, கழுத்தில் ஒருத்தன் கத்தி வச்சா கத்தின்னு தெரிஞ்சிடும், ஆனால் இது கழுத்தில் வைக்கிற கத்தி தான், ஆனால் உன் கண்ணுக்கு தெரியலை, இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாமானிய மக்களுடைய தங்கம் வாங்குறது, வீடு வாங்குறதுல இருந்து எந்த வகையில் இந்த இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை ஊக்குபவர்கள் எளியவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு சாமானியராகவும் மக்களோட மக்களாக நின்று அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தினீங்க.
கத்தி கத்தி தான், கண்ணுக்கு தெரியாத கத்தி.
மிக்க நன்றி.
நன்றி.